வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். மகாகவி பாரதியின் சுயசரிதை பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்றைய கவிதை பகுதி மாயை பொய் எனல் முற்றிலும் கண்டனன் மற்றும் இந்த பிரம்மத்தியல்பினை ஆய நல் அருள் பெற்றிலன் தன்னுடை அறிவினுக்கு புலப்படல் இன்றியே தேயமீது எவரோ சொல்லும் சொல்லினை செம்மை என்று மனத்திடை கொள்வதாம் தீய பக்தி இயற்கையும் வாய்ந்திலேன் சிறிது காலம் பொறுத்தினும் காண்பமே. மகாகவி பாரதி அந்த காலத்து வேதாந்திகள் எல்லாம் எல்லாம் மாயை, எல்லாம் பொய், பிரம்ம சத்தியம் ஜெகத் மித்யா என்று சொல்வார்கள். இந்த உலகமே ஒரு மாயை என்று சொல்லுகின்ற அந்த மாயாவாதத்தை ஒதுக்கி தள்ளுகிறார். என்னை பொறுத்தவரை அந்த மாயாவாதம் பொய், முற்றிலும் பொய் என்று சொல்கிறார். அதற்கு பாரதியே இன்னொரு இடத்தில் ஒரு உதாரணம் சொல்வார். எது மாயை? நீ எதை பொய் என்று சொல்கிறாய்? தகதகவென்று தங்கச் சிலை போல் உன் அருகில் நிற்கிறாளே அந்த மனைவி பொய்யா? உன் குழந்தைகள் பொய்யா? பாடுபட்டு உன் முன்னோர் உனக்காக சேர்த்து வைத்த செல்வம் பொய்யா? எதை பொய் என்று சொல்கிறாய்? எனவே பாரதிக்கு இந்த எல்லாம் மாயை, இந்த உலகமே ஒரு பொய் என்கின்ற வாதத்தில் உடன்பாடு இல்லை. சரி, நமக்கு அதுதான் உடன்பாடு இல்லை. இந்த பிரம்மத்தினுடைய உண்மை இயல்பை அறிந்து கொள்ளலாம் என்றால் அதை ஆராய்ச்சி செய்து அறிந்து கொள்ளும் அளவிற்கு எனக்கு இன்னும் திருவருள் கிட்டவில்லை. என்கிட்ட ஒரு சுபாவம் எனக்கு புரியல, இறைநிலையின் உண்மை தன்மை யாரோ ஒருவர் இந்த உலகில் சொல்கிறார், அவர் அறிவில் மிக உயர்ந்தவர், எனக்கு தான் அறிவுக்கு எட்டலை. அப்ப அவர் சொல்லுகின்ற சொல்லை அப்படியே வாங்கி கொண்டு அதை சரி என்று ஏற்றுக்கொள்கின்ற தீய பக்தி இயற்கைன்னு ஒரு வார்த்தை பயன்படுத்துகிறார் பாருங்க. நம்பிக்கை வழிங்கிறது இதுதான். எனக்கு அது அனுபவமாக வரல, ஆனால் பெரியவர்கள் சொன்னார்கள் என்று நம்பி வாழ்கிறோம் அல்லவா? அந்த பக்தி வழியை பாரதி தீய பக்திங்கிறார். என்ன காரணம்? இது ஒரு சோம்பேறித்தனத்துக்கு வழிவகுத்து விட்டது. எதையும் சிந்திப்பதில்லை, யார் என்ன சொன்னாலும் தலையை ஆட்டிக்கொண்டு போவது. அந்த தீய பக்தி சுபாவம் என்கிட்ட இல்லை. என்னுடைய அறிவு ஏற்றுக்கொண்டால் அதன்படிதான் நான் நடப்பேன். அதைத்தான் அருட்தந்தையும் சொல்லிக் கொடுப்பார், சொல்லால் மட்டும் நம்பாதே. அவர் எவ்வளவு பெரியவராக இருந்தாலும் சரி.
சுயமாய் சிந்தித்தே தெளிவாய். உன் அறிவை கொண்டு ஆராய்ச்சி செய்து உனக்கு சரி என்று பட்டால் ஏற்றுக்கொள். அதுதான் என்னுடைய சுபாவம் என்று பாரதி சொல்கிறார். எனக்கு இப்போ புரியல இறைநிலையின் தன்மை, அதனால் என்ன பரவாயில்ல, இன்னும் கொஞ்ச காலம் நானாக பொறுமையாக முயற்சி செய்து அறிந்து கொள்வேன். தொடர்ந்து சிந்திப்போம். வாழ்க வளமுடன்.